புகழ் பெறப்போகும் சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு இந்த வக்ர gurupeyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்கிறதுன்ற மாற்று கருத்து இல்லை. நிறைய விஷயங்களுக்கு தீர்வாக இந்த மாற்றம் நடக்க போகுது. ஒரு சில ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்ர பயிற்சியில் நிறைய விடிவு காலங்கள் உண்டு. அது உங்களுக்கு மட்டும் உங்களுக்கும் உண்டு. நான் சொல்கிறது ஒரு சில விஷயங்கள் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கணும், ஒரு சில விஷயங்கள் கவனமாக இருக்கணும். அதில் மேன்மை பெறுகிற சரியான காலகட்டம் இது. உறுதியாக ஃபுல் வீடியோவை பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த பயங்கள் சில மாதமாக வந்திருக்கு. வேலை நிரந்தரமாக இருக்குமா, பண்ணிக்கிற பிஸ்னஸில் வருமானம் நிற்குமா, இவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருக்குமே பணம் வருமா, ஆக மொத்தம் பொருளாதாரம் சார்ந்த ஒரு பயம் வந்திருக்கு. அந்த பயம் நீங்கி உங்களுக்கு வருமானம் உறுதியாக வருகிற காலகட்டம் வரப்போகுது. அது மாற்றுக்கருத்தே இல்லை. ஆக நல்ல காலம் வந்தாச்சு, அது உங்களுக்கு தான். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு guru பார்வை. அதுவே guru வக்கரம் பெற்று பார்க்கும்போது ஒன்பதாம் பார்வை பார்க்குற மாதிரி எடுத்துக்கணும். அப்போ பாக்கிய பார்வை உங்கள் குடும்பஸ்தானத்துக்கு வருகிற காலகட்டத்தில் பணம் தேடி வரும், பொருளாதாரம் உறுதிப்படுகிற காலகட்டம். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வேலை கரெக்டாகுமா, ப்ராஜெக்ட் இருக்குமா இல்லையா, பிஸ்னஸில் கண்டினியூ ஆகும் பண்ணலாமா இல்லையா, பிஸ்னஸில் இம்ப்ரூவ் ஆகுமா, இந்த பல குழப்பங்களுக்கு தீர்வு வந்தாச்சு. அப்போ பணம் உண்டு, உறுதியாக இருக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை தான் நிறைய டெவலப்மெண்ட், குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள், உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்பட்டு குடும்பத்தில் ஒரு வளர்ச்சி, பொருளாதார தனவிருத்தி. இந்த நேரத்தில் ஒரு இடம் மாற்றம் ஏறுகிற ஏற்படுகிற காலகட்டம் வந்திருக்கு பொதுவாக இந்த ராசிக்கு. அது தொழில் சார்ந்து இல்லை பொருளாதார வே வேலை சார்ந்து. இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு வேலை விட்டு இன்னொரு வேலை மாறி ஒரு சிலருக்கு பொருளாதார வளர்ச்சி அடைகிற காலகட்டம். நல்ல வேலையாக இருக்கும். இருக்கிற பதவி, அதாவது இருக்கிற வேலையை விட இன்னொரு பதவி உயர்வு வருகிறது, சம்பள உயர்வும் வந்திருக்கு. பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இப்போ என்ன நடந்திருக்குன்னா, பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு அது இன்னொரு பிரான்ச் போடட்டுமா, இப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது சார் பண்ணிக்கலாமா, தானாக தேடி வருது. இந்த நேரத்தில் பார்ட்னர்ஷிப் தானாக தேடி வருது அப்படிங்கிற வருகிற காலகட்டம் உங்களுக்கு அது நல்ல நேரம் இருக்குது. உங்கள் ஜாதக அடிப்படையில் பார்த்து பார்ட்னர் கரெக்டாக இருப்பாங்களா, இந்த பெயர் உள்ள ஆட்கள் ரைட்டாக, நியூமராலஜி படி பார்த்துக்கலாமாங்கிறது அது பார்த்துக்கிறது சிறப்பம்சம். ஆக மொத்தம் வேலை சம்பந்தப்பட்டதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், பொருளாதார ரீதியாக நல்லா இருக்குது. இந்த வேலையிலே ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி சனி, அப்போ ஏழில் பயணித்து வக்ரம் பெற்றிருக்கார். ஆறாம் வீட்டை நோக்கி தான் போகிறார். அப்போ வேலையில் உறுதியாயிருது. வேலையில் இருந்த மந்த நிலை, இல்லை வேலையே இல்லாமல் சும்மா இருந்தவங்களுக்கு சுறுசுறுப்பாக போகிறீங்க. வேலையில் ரொம்ப டென்ஷன், இரவு நேர வேலை இருந்தவங்களுக்கு அந்த ப்ரெஷர் குறைய போகுது. ஆக மொத்தம் உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக அந்த வேலையில் இருக்க போகுது. உங்களுக்கு தலைமை தாங்கும் பண்பு, நீங்கள் யாருக்காவது சொல்லித்தரது, நீங்கள் மற்றவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி வேலை சம்மந்தப்பட்டது இருக்குது. ஒரு சில வேலையில் வேறு பக்கம் மாறி இருந்தால் கூட அங்கேயும் உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிற காலகட்டம் இது. இது இந்த வக்கர பயிற்சி எத்தனை நாள் நிற்கிதுன்னு ஒரு டவுட் வரும். அக்டோபர் ஒம்போதுலேருந்து பிப்ரவரி அஞ்சு வரைக்கும் இந்த யோக காலகட்டம் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா, இந்த பிஸ்னஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னும் அடிஷ்னலாக இன்னொரு பிஸ்னஸ் பண்ணலாமா? இந்த வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது இன்னொரு வேலைக்கு போகிற மாதிரி, சார் வீட்டிலே இருந்து ஒரு பிஸ்னஸ் வருது, அதை பண்ணலாம். ஆக மொத்தம் அதையும் டெவலப் பண்ணிக்கலாம். சொத்து சுகங்கள், சொத்து சுகங்கள் இந்த நேரத்தில் விற்கிறது வாங்கிறது ரைட் சாய்ஸ் கிடையாது. பொதுவாக இனிமேல் சொத்து சுகங்கள் சில மாதங்கள் வெயிட் பண்ண வேண்டிய காலகட்டம். இந்த நேரத்தில் வாங்குகிற சொத்துக்கள் சிறிது வில்லங்கம் இருக்க வாய்ப்புண்டு. அப்போ இது கவனமாக இருக்கணும். தொழில் வருமானம் நல்லா இருக்குது அப்படின்னு டக்குன்னு பொருளாதாரத்துக்கு போயிடக்கூடாது. பணம் சம்மந்தப்பட்டது இருக்குன்னுட்டு இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் தேவையானு பார்க்கணும். இந்த நேரத்தில் அதில் இன்வெஸ்ட் பண்ணுவது கவனம். இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா, சார் இடிச்சிட்டு கொஞ்சம் கட்டலான் இருக்கேன், ஒரு இடம் பக்கத்திலே வருது, அதை வாங்கலாமா, இந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கைமாற்றி விடலாமா அப்படின்னு, அது குறிப்பாக ரியல் எஸ்டேட்ஸ் மாதிரி அந்த மாதிரி பிஸ்னஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். முழு தொகை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது, கவனம். இந்த நேரத்தில் புது வண்டி வாகனம் வாங்கலாமா? பணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒருத்தர் பணம் கொடுத்தேன், அவர் வண்டி வச்சுக்கேன்னு சொல்கிறார், இந்த மாதிரி தான் வரும். பொதுவாகவே வண்டி அந்த மாதிரி வரும். அப்போ பொதுவாகவே இதில் கவனமாக கையாளணும். டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ண வேண்டிய இருக்குது. உங்களுக்கு இது சுப செய்தி இல்லை, அப்போ கவனம். சரி, உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்டதில் தாங்க யோகம். ரொம்ப நாளாக திருமண சுபகாரியங்கள் நடக்கிற காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஜாதக ரீதியாக சுத்த ஜாதகம், ragu கேது இல்லை, எனக்கு எதுனால திருமணம் நடக்கலைங்கிற கேள்விக்கு பல பதில்கள் பல ஜோசியர் மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா கோச்சாரத்தில் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுவும் மாங்கல்ய ஸ்தானத்தில் ராகுவும் பயணிச்சுட்டு தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தார். அதுக்காக போன நிறைய வீடியோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ragu கேது பரிகாரங்கள் பண்ண சொல்லியிருக்கேன். நிறைய பேர் அது எங்கே பண்ணணும் கேள்விகள் கேட்டு பதிலும் கொடுத்துருக்கேன். அப்போ அந்த ragu கேது பரிகாரங்கள் பண்ணிட்டு அதை வெற்றி அடைஞ்சனால திருமண காலகட்டம் உறுதியாக நடக்கும். நல்ல வரன், பொருளாதார ரீதியாக மட்டுமில்ல மனசுக்கு பிடிச்ச வரன். இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம் ஸ்டேட்டஸ் பார்க்கறத விட அந்யூன்யம் இருக்கா, ஈக்குவல் வே வேவ்லென்த் இருக்கா, அதுதான் இங்கே பார்க்கணும். இதை விட்டுட்டு நம்ம மற்ற பேராமீட்டர் பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் சின்ன குழப்பங்கள் வரும். உங்களுக்கு பிடித்த வரன் வருகிற காலகட்டம். ஒரு சிலருக்கு திருமணம்ல லவ் மேரேஜ் பற்றி பல கேள்விகள் வந்துட்டுருக்கு. சார் லவ் மேரேஜ் சம்மந்தப்பட்டது வருமா, லவ் மேரேஜ் ஓகேன்னு சொல்லுவாங்களா? இந்த ஜாதகத்துக்கு இப்போ காதல் திருமணம் நடக்கிற காலகட்டம். காதலில் இருந்த குழப்பங்கள் விலகி அந்த காதல் love marriage to arrange marriage ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு அதுக்கு வாழ்த்துக்கள். இதில் குடும்ப பேரண்ட்ஸ் லீகலாகவே போய்க்கிற வேண்டிய காலகட்டம் தான். அப்போ திருமணம் சுபகாரியங்கள் உண்டு. இதில் நல்லா கவனிக்கணும். ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு எல்லாமே ஓகேண்டா. இரண்டாவது மேரேஜ் ஒரு சிலருக்கு ரெண்டாவது மேரேஜ் இந்த காலகட்டத்துக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ரெண்டாவது மேரேஜுக்கு இது தகுந்த காலம் அல்ல. ஏன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் பயணிச்சிட்ருக்கார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ப பன்னெண்டாம் வீட்டுக்கு வருவார், திருப்பி பதினொன்றுக்கு போவார், மாறிட்டே இருக்கும். அது வக்ரம் பெறுகிற காலகட்டமாக இருக்கும். அப்போ சரியான வரனா அப்படிங்கிறது ஒன்றுக்கு இரண்டு முறை வெரிஃபை பண்ண வேண்டிய காலகட்டம். அப்போ ரிஷபத்திலிருந்து கடகம் வரை பயணித்து வக்ரம் பெற்று மீண்டும் பயணிக்கிற காலகட்டத்தில் ஒரு அன்சர்டன் டைம். இந்த நேரத்தில் ஹார்ட் டிசிஷன், குயிக் டிசிஷன் எடுக்க வேண்டிய காலகட்டமில் கொஞ்சம் நிறுத்தி நிதானமாக ஆலோசனை செய்து பண்ணலாம். சார் அப்போ குரு வக்ர பயிற்சியில் தாண்டிட்டால் எங்களுக்கு யோகம் இல்லையா? ஒன்றும் கவலைப்படல. குரு வக்ர பயிற்சி தாண்டினாலும் உங்களுக்கு வேலை செய்யும். ஏனென்றால் இது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்கணும் இரண்டாவது திருமணத்துக்கு. அப்போ இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானை தன்மையை பொறுத்து தான் நம்ம உறுதி செய்யணும். இப்போ பொறுமையாக நல்லா ஆலோசனை செய்து செவ்வாய் காரகத்துவம் ஆணாக இருந்தால் செவ்வாயும் பெண்ணாக இருந்தால் சுக்கிரனையும் ஆலோசனை செய்து பண்ணணும். இதில் பார்த்துக்கங்க. இதில் பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அது சார்ந்த குழப்படிகள் தீர்வது. ரொம்ப நாளாக வம்பு வழக்குகள், ஒரு பிரச்சனைகள் தீர்வுக்கு வந்துக்கிட்டு வரவே இல்லை. அப்போ அந்த ஒரு கேஸு, தந்தை வழி கேஸு, இடம் சம்மந்தப்பட்ட ஒரு கேஸு, வழி தடங்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கெல்லாம் தீர்வு ஏற்பட்டு ஒரு சுப செய்திகள், ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிற காலகட்டம் வந்தாச்சு. இப்போ இந்த காம்ப்ரமைஸே நல்லபடியாக இருக்கும். அது சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் போய்க்கிறது நானே ரெக்கமெண்ட் பண்ணிட்டு பண்ணுறேன். இப்போ உங்கள் குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் தான் சுப செய்திகள் நிறையா இருக்குது. உங்கள் குரு பகவான் அக்ரமற்று உங்கள் அஞ்சாம் பா வீட்டை நோக்க போகிறார். அப்போ குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எஜுகேஷன், ஹெல்த் சம்மந்தப்பட்டது அவங்க வளர்ச்சியில் மிகுந்த வளர்ச்சி. இப்போ குழந்தைகள் சுப, இப்போ இதே ராசியில் குழந்தைகளாக இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதில் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டும் உண்டு. இது இந்த ராசிக்கு வயதானவங்களாக இருப்பாங்க, அவங்க தான் கேட்பாங்க, எங்களுக்கு சிறுநீரகம் சார்ந்த தொந்தரவுகள் வந்தது, ப்ரெஷர் சார்ந்தது, கால் வலி சார்ந்த தொந்தரவுகள்லாம் ஒரு முடிவு இல்லாமல் இருந்த அதுக்கு தீர்வு கிடைக்கிற காலகட்டம். நல்ல வைத்தியம், நல்ல வைத்தியர் உங்களுக்கு கிடைச்சி நல்ல முறையில் இருக்குது. இப்போ இன்ப சுற்றுலா, கோயில் குளங்கள் செல்வது, ஒரு குடும்பத்தில் ஒரு திருமண நிகழ்வுகள், ஒரு நல்ல காரியம் நடக்குது, அது சம்பந்தப்பட்ட இதுக்கு போயிட்டு வருகிற காலகட்டம். இந்த நேரத்தில் இந்த கேள்வி பொதுவாகவே இந்த ராசிக்கு, சார் ச சனி அஷ்டமத்தில் போகிறதுக்குள்ளே என்ன நல்ல காரியம் பண்ணிக்கணுமோ அது பண்ணி தான் ஆகணும். இரண்டாவது குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ஒரு குழந்தை இருக்குன்னா இரண்டாவது குழந்தை பிறப்புக்கு வாய்ப்பு இருக்கிறனால அது சம்மந்தப்பட்ட ப்ராசஸ்க்கு, அது சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு எண்ணங்கள் இருந்தால் அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். முக்கியமாக ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் போகலாமான்னா அதற்கு க்ரீன் டிக் தான். ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரன் வருகிற காலகட்டம் இதுவே. சரி, இப்போ வெளிநாடு சம்மந்தப்பட்ட கேள்வி தான் இந்த சிம்மராசிக்காரன் கேட்டுகிட்டே இருக்காங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கலாமா, இல்லை இந்தியாவில் வந்துடலாமா, இல்லை வெளிநாட்டில் ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அது உறுதியாகுமா, இல்லை இந்தியாவிலேயே பயன்படுத்திக்கலாமா, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த மாதிரி பல குழப்பங்கள் இருந்தது இல்லையா? நிறுத்தி நிதானமாக பல சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகளை முடிவு எடுக்க போகிறீங்க, அது நல்லாவே இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெற்றுக்கிறது நல்லது, இந்த இந்த ஒரு குழப்பங்கள் வந்தால் மட்டும். சரி, தாயின் உடல்நிலை ரொம்ப நாளாக இருந்த தாயின் உடல்நிலை நீங்கி ஆரோக்கியம் டெவலப் ஆகிறது. தந்தையின் உடல்நிலை கவனம். எப்படி மாறுது பாருங்க இந்த ராசிக்கு. தாய் ஆல்ரெடி பிரச்சனைக்கு சரியாது, தந்தையின் உடல்நிலை கவனமாக இருக்கணும். ஒரு சிலருக்கு ஆயுஷ் ஹோமம் பண்ணிக்கிறது சிறப்பு. இதுதான் இந்த தந்தை அவங்களுக்கு. சரி, இதை தவிர யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும் கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, ஃபுல் தரப்படும். ஒரு சில எண்கள் மட்டும் சொல்லிவிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், அப்புறம் ஐந்தாம் நம்பர், எட்டு, இந்த நேரத்தில் சனியோட எட்டும் பயன்படுது, ஒன்பது, இந்த எண்கள்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறங்களில் ஆரஞ்சு, ப்ளூ நிறம், அப்புறம் ரோஸ் அல்லது சிவப்பு, இந்த நிறங்கள் கொஞ்சம் பயன்படுத்துங்க, உங்கள் வளர்ச்சியை கொடுக்கும். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம்.